பாருங்கள், ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் ஆடிப்பூரம் ரெசிபி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அக்கார வடிசல் அந்த பெருமாள் கோயிலோடைய டிஷ்ஷு போடுறோம். இப்போ இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆடிப்பூரம் ஸ்பெஷல் அக்கார வடிசல், ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வெறும் வாணலில் வறுத்துக்கிறேன். இது வந்து ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல். இது வந்து அங்கே அப்படியே நெய் சொட்ட சொட்ட இருக்கும். அந்த அளவுக்கு செய்ய முடியலனாலும் நம்ம வந்து வீட்டில் ப்ராப்பராக சக்கரை பொங்கல் மாடலே தான். ஆனால் சக்கரை பொங்கல் வந்து அரிசி பருப்பை நம்ம தண்ணியில் வேக வைப்போம். இது வந்து நம்ம பாலில் வேக வைக்க போகிறோம், அவ்வளோதான். இது வந்து லைட்டாக ஒரு வறுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு அரை கப்பு அளவுக்கு பச்சரிசி இதையும் இதில் சேர்க்குறேன். லைட்டாக ஒரு வறு வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் அரிசி அரை கப்பும் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு, இதுதான் அளவு. இப்போ இதையும் லைட்டாக வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா ஆறின உடனே கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நான் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இதுக்கு இது வந்து முழுக்க முழுக்க பால்லே வேகணும். அதுவும் ஆடி பூரத்துக்கு இது நம்ம ஸ்பெஷலாக செய்யணும்னும் போது இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஆனது. அதனால் இது வந்து ப்ராப்பராக செய்யணுன்றதுக்காக நான் ஒரு கப்பு அரிசிக்கு ஆறு கப்பு அளவுக்கு பால்லாம் வச்சு வேக வைக்கணும். அதனால் நான் ஒரு லிட்டர் பால் இதில் காய்ச்சுறேன். இதுவும் நல்லா காயட்டும். இப்போது இதை நான் வந்து அரிசி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நான் இந்த ஒரு கப்பு பாலை ஊற்றி காய்ச்சி ஆறின பாலை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். இப்போது இந்த அரிசி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நான் வந்து ஒரு குக்கரில் வச்சுக்கிறேன். தனியாக ஒரு கனமான உருளியில் அப்படியும் செய்யலாம். நான் வந்து கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடியுன்றதுனால குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கர்லேயே கிண்டிக்கலான்னு இருக்கிறேன். இப்போ வந்து நான் அரை கப்புக்கு ஆறு கப்பு ஆறு மடங்கு நம்ம பால் ஊற்றணும், தண்ணியே கிடையாது. ஆறு கப்பு பால், அரை கப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு. அதுக்கு நான் வந்து அளவு வந்து ஆறு மடங்கு ஊற்றிருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டுடலாம். இதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ சின்ன பாத்திரத்தில் வேக வச்சோன்னா இப்போ பால்லாம் பொங்கி பொங்கி வழியும். அதனால் நான் கொஞ்சம் பெரிய அளவில் குக்கரில் வச்சுருக்கிறேன். அப்போ பொங்கி வந்து உள்ளேயே பொங்கிக்கும், நம்மளுக்கு வெளியே வராது. இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரு குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் நல்லா குழையணும், அவ்வளோதான். நல்லா மூணு நாலு விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இதில் இது கேஸ் ரி ரிலீஸ் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வெல்லம் பாகு காய்ச்சிக்கலாம். நான் வந்து அரை கப்பு அரிசிக்கு ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்க்கலாம். நான் ஆனால் எனக்கு இனிப்பு திட்டமாக இருக்கட்டும்ன்ட்டு நான் ஒரு கப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒன்றரை ரெண்டு கூட சேர்க்கலாம். கோயிலில் வந்து ரெண்டு பங்கு போடுவாங்க. அப்போ வந்து அரை கப்புக்கு ரெண்டு கப்பு போடுவாங்க. ரொம்ப இனிப்பாக அக்கார வடிசல்னால் அக்காரன்னா ஸ்வீட், அதால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதனால அவங்க அங்கே கோயிலில் செய்கிறது கொஞ்சம் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இது ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்வீட் வந்து உங்கள் விருப்பம்தான். நான் வந்து ஒரு கப்பு தான் போட்டிருக்கிறேன் இந்த வெல்லம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒன்றரை கப்போ ரெண்டு கப்போ சேர்த்துக்கலாம். விசேஷத்துக்குன்னு செய்யும்போது ட்ரெடிஷ்னலாக தெய்வத்துக்குன்னு செய்யும்போது நம்ம ப்ராப்பராக செய்யணுன்னா நிறைய நெய் வெல்லம் அதெல்லாம் நம்ம நம்ம விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போது நல்லா பால் எவ்வளோ ஆறு இப்போ மடங்கு ஊற்றணும் பாருங்கள். மூணு கப்பு ரெண்டு ரெண்டு கப்பாக கணக்கு பண்ணி ஆறு பங்குக்கு நான் தண்ணி பால் ஊற்றிருக்கிறேன். பால்லே வெந்திருக்குது. இப்படியே இருக்கட்டும். அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து ஒரு அடிகனமான கடாய்க்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ இதில் இன்னும் ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் பால் ஊற்றுறேன். இந்த பால்லையே நம்ம இதை நல்லா மசிச்சு விடுவோம். இப்போவே நல்லா நல்லா பால் கோவா வாசனை வருது. பால் சுண்டி இந்த அரிசியும் பருப்பும் வெந்தது. இப்போ இதை நல்லா இதில் மேஷ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது நம்ம குக்கரில் வச்சு எடுத்துகிட்டு செய்கிறதுனால ஈஸியாக முடிஞ்சிடும். நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுட்டு இந்த அரிசியும் பருப்பும் இதிலே குழைய விடணும் நம்ம. இப்போ இது நல்லா குழஞ்ச பிறகு பார்க்கலாம். இந்த பால் சுண்டி வரட்டும். இப்போ இதுக்கு அளவு பார்த்தோன்னா நம்ம எந்த கப்பு அளவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நெய் வேணும். இப்போ நான் வந்து இதில் அரை கப்பு நெய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். கொஞ்சமாக போட்டு போட்டுட்டு கிளறிக்கலாம். இப்போ நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் திக்கான உடனே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முதல்ல நான் மூணு கப்பு பால் ஊற்றினேன். இப்போ ஒரு ரெண்டு கப்பு பால் நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ மொத்தமாக எட்டு கப்பு. இதில் பால் சுண்ட சுண்ட கோயிலில் செய்கிற பிரசாதத்தில் பால் சுண்ட சுண்ட பால் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம செய்யலைனாலும் ஏதோ ஓரளவுக்கு நம்ம ஒரு ஆறு கப்பு அளவுக்கு ஊற்றிருக்கிறோம். பால் எந்த அளவு தேவையோ அந்த அளவு டேஸ்ட் வரும். இது நல்லா குழையட்டும். இப்போ இதில் நான் ரெண்டு ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துட்றேன். இதில் நான் ஏற்கனவே ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுட்டேன். இப்போ இது நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்த பிறகு வேகாது, அதனால் நெத்து நெத்தாக முழிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம ஊற்றின பாலெல்லாம் இழுத்துக்கிட்டு நல்லா டைட்டாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாம். சுத்தமாக வழித்து சேர்த்துக்கலாம்.
நல்லா எல்லா இடமும் கலந்து கொடுத்துக்கலாம். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அந்த எல்லா வெள்ளை கரைசலையும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் நீத்து இருக்கும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நல்லா டைட்டாகட்டும், அது வரைக்கும் கிளறி எடுப்போம். இப்போ கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நம்ம நான் வந்து அரை கப்பு நெய் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து செய்யணுன்னா நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு, நீங்கள் உங்களுக்கு கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு நிறைய நெய் இருந்தால் தான், நெய் சொட்ட சொட்ட இருந்தால் தான் கூடாரவல்லி பூஜைக்கு செய்வாங்க பாருங்கள், சக்கரை பொங்கலில் முழங்கை வழிவாரன்னு அந்த கூடாரவல்லி பூஜை பாட்டில் வந்திருக்கும். மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரன்னு அவ்வளோ சொட்டுமா. அந்த அளவுக்கு தான் ஆண்டாள் நாச்சியாருக்கு செஞ்சு படைப்பாங்க. இப்போ இது நம்ம வந்து கொஞ்சமாக செய்கிறோம். அது நம்ம எப்படி செஞ்சாலும் கோயில் அளவுக்கு வராது. ஏதோ நம்மளால் முடிஞ்சது ட்ரை பண்ணுறோம். அதே மாதிரி பிரசாதம் இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வந்துருச்சு. கொஞ்சம் சுண்டியும் வருது. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி நான் நல்லா எடுத்திருக்க அரை கப்பு நெய்யையும் ஊற்றி இன்னும் நம்ம வந்து கிண்டி விடலாம். பாருங்கள், நல்லா ஒரு திக்னஸாக ஆகிடுச்சு. நல்லா வெள்ளைப்பாகெல்லாம் உறிஞ்சிக்கிச்சு. நல்லா வந்து வெந்துருச்சு. நல்லா குழையாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போது இது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டைட்டாகிடும். இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி மெத்தடில் தான் அக்கார வடிசல் இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிக்கிற கரண்டியில் ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நம்ம முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா அப்படின்ட்டு எது இருந்தாலும் எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஒரு ஒரு பிடிக்கும் ஒரு அவ்வளோ முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் பிஸ்தாவும் இருக்கும். நான் இந்த அளவுக்கு தான் போடுறேன். இதே நல்லா செவந்து வரட்டும். இதை எடுத்து தாளிச்சிட்டோன்னா நம்மளுடைய வேலை முடிஞ்சிடுச்சு. ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் நம்மளுடைய வீட்டில் செஞ்சாச்சு. ஆடி பூரம் ஆண்டாள் படத்துக்கு எடுத்துன்னு போயிட்டு படைச்சிட்டு நெய்வேத்தியம் வைக்க வேண்டியது தான். வளையல் மாலை நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த வருடம் முதல் தடவையாக போட்டிருக்கோம். பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதில் ஏதாவது நிறை குறை இருந்ததுனாலும் எங்களுக்கு சொல்லிவிடுங்க, கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நீங்கள் எப்படி எந்த கோயிலுக்கு போனீங்க? இங்கே நாங்கள் சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு, ஆண்டாள் கோயிலுக்கு போவோம் நாளைக்கு ஆடி பூரத்துக்கு. இப்போ இதில் தாளிச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அக்கார வடிசல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் ஆடிப்பூர ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நைவேத்தியம் பண்ணிக்கலாம். இதில் இந்த அளவுக்கு நெய் இருக்கணும். உங்களுக்கு ஸ்வீட்டு அந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.